இப்படி இந்த வருஷம் மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே கார்ல மட்டுமே டிராவல் பண்ணி தமிழ்நாடு முழுக்க நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்காரு இதெல்லாம் பிசிக்கல் ஸ்ட்ரெஸ்னா அதுக்கு மேல நிதி தராம இழுத்தடிக்கிறது வரி உரிமைய பறிக்கிறது திட்டங்களை வரவிடாம தடுக்கிறது ஆளுநர் மூலமா ஓயாம தொல்லை கொடுக்கறதுன்னு தமிழ்நாட்டுக்கு எதிராக அத்தனை வேலைகளையும் செய்யற பிஜேபியோட பொலிட்டிக்கல் பிரஷர் மத்த ஸ்டேட்லாம் இப்படி பண்ணி மொத்த பொலிட்டீஷியன்ஸையும் தன்னோட வழிக்கு கொண்டு வந்த பாஜகவால ஸ்டாலினால தான் தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாம வழி தடுக்கப்பட்டிருக்கு இப்போ சொல்லு ஸ்டாலின் பாலிடிக்ஸ் எவ்வளவு டஃப்னு அதுவும் சரிதான் இந்த வருஷம் ஸ்டாலின் செஞ்சதுலயே தரமான சம்பவங்களை சொல்லே பார்க்கலாம் செஞ்சது எல்லாமே தரமான சம்பவம் தான் அதனாலதான் தமிழ்நாடு வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு ஓகே ஓகே லெவன் பாயிண்ட் நைன்டீன் பெர்சென்ட் பொருளாதார வளர்ச்சியும் பதினாறு பெர்சென்ட் ஜிஎஸ்டிபி வளர்ச்சி தானே சொல்றேன் ஆமா ஆனா இப்போ நான் சொல்ல போறது என்னோட பேவரட் மூமெண்ட்ஸ் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாற்றை தமிழ் நிலத்துல இருந்து தான் தொடங்கணும்னு சொன்னதோடு இல்லாம சயின்டிபிக்கா அதை நிரூபிச்சு இரும்பின் தொன்மையை வெளியிட்டு ஒரு பேங்கரா தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்வே தொடங்கினாரு ஆமா மச்சி அதே மாதிரி அலிட்டாபட்டி மேட்டர்ல பிஜேபியை பின்வாங்கி ஓட வச்சதெல்லாம் வேற லெவல் என்ன தாண்டி என் ஊரை தொட்ரா பார்க்கலாம் மொமெண்ட் அது இது கூட பரவாயில்ல உள்ளூர் சங்கி தான் ஊழ இட்டு டயர்ட் ஆயிட்டாங்கன்னா இன்னொரு சம்பவம் தான் ஒட்டுமொத்த சங்கி கோஷித்ததையே கதரை வச்சிருச்சு எந்த மேட்டரா நிதி கொடுக்காம நிறுத்தினா தமிழ்நாட்டுல இந்து திரிப்பை ஏத்துப்பாங்கன்னு நினைச்சா நீங்க குடுக்குற வரைக்கும் எங்க ஆசிரியர்களுக்கு நாங்களே சம்பளம் கொடுத்துக்குறோம்னு சொல்லிட்டு இந்தி திரிப்புக்கு எதிரா தினமும் லெட்டர் எழுதுனா இருப்பாரு வட மாநிலங்கள்ல இருக்கிற பலரும் ஸ்டாலின் கரெக்டா தான் சொல்றாருன்னு பிஜேபிக்கு எதிரா திரும்பிக்காங்க ஆமா காலையில ஏழு மணிக்கே அழக ஆரம்பிச்சிருவாங்க யார்கிட்ட அண்ணாவோட தம்பி கலைஞரோட பையன்கிட்டயே கிட்டேவா ஆமா டீ லிமிடேஷனுக்கு ஆல் இந்தியா லீடர்ஸ கூப்பிட்டு மீட்டிங் போட்டது செம்ம மாஸ் மொமெண்டல கரெக்ட் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்னு சும்மாவ சொன்னாரு அதுக்காக தானே மாநில சுயாட்சி பற்றி ஆராய உயர்நிலை குழு அமைச்சாரு அதோட விஸ்வகர்மா திட்டம்னு குல நோக்கி எல்லாரையும் தள்ளலான்னு பார்த்தாங்க அதுக்கு வச்ச தான் கலைஞர் கைவினை திட்டம் இதுக்கு நடுவுல சமூக நீதி விடுதி உங்களுடன் ஸ்டாலின் வடச்சனை வளர்ச்சி திட்டம் காக்கும் கரங்கள் எளிமை ஆளுமைன்னு நிறைய திட்டங்கள் வேற இருக்கே வள்ளுவர் கோட்டம் டி நகர் ஜே அன்பழகன் பிளைஓவர் கோவை ஜிடி நாயுடு ஃப்ளைஓவர் தொல்காப்பிய பூங்கா கோவை செம்மொழி பூங்கா திருச்சி பஸ் ஸ்டாண்ட் மாடல் ஸ்கூல் மதுரை வேலுநாச்சியார் மேம்பாலம் பொருணை மியூசியம்னு சொல்லிக்கிட்டே போகலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னாலே டிஎம்கே கே தாண்டா தமிழ்நாடு முழுக்க லோ ஃபிளோர் பஸ் சென்னையில் இ பஸ் ஏசி பஸ் டிஜிட்டல் டிக்கெட்னு அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆயிட்டே இருக்கும் அவ்வளவுதானா அவ்வளவுதானவா இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு மச்சி ஷார்ட்டா சொல்றேன் ஞாபகம் வச்சுக்கோ காலை உணவு திட்ட விரிவாக்கம், அனுபகரங்கள், அன்பு சோளை, தாய்மானவர் திட்டம், கலைஞர் உரிமை திட்ட விரிவாக்கம்னு எக்கச்சக்கமா சொல்லலாம். இது கூட தமிழ்நாட்டுக்கு ஈர்த்திருக்கிற பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகள், புதிசா உருவாகியிருக்கிற கம்பெனிகள்னு எல்லாத்தையும் பார்த்தா தமிழ்நாடு தான் இந்தியாவோட பவர் ஹவுஸ்னு காமிస్తாரு எம்.கே.எஸ். இப்ப சொல்லு சொகுசுக்கு இடம் இருக்கானு நிச்சயமா கிடையாதுடா ஆனா எந்த உழைப்பையுமே கொடுக்காம சிலர் ஈஸியா பேசிடுறாங்கல்ல அவங்களுக்கு வாய் மட்டும்தான் இருக்கு அதனால சவடால் பேசுறாங்க ஸ்டாலின் கிட்ட உண்மை இருக்கு அதனாலதான் சவால்களை ஜெயிச்சு காமிக்கிறாரு அடுத்து ரெண்டாயிரத்தி பெரிய சம்பவமே லோடிங் என்னது திராவிட மாடல் டூ பாயிண்ட் டூ